மூப்பும் மறதியும் அர்ஜுனனுக்கும் உண்டு. மகாபாரத போர் முடிந்து 36 ஆண்டுகள் கழிந்த பின்னர் ஸ்ரீகிருஷ்ணர் தன் அவதார நோக்கம் நிறைவானது என்ற திருப்தியுடன் மண் உலகை விட்டு நீங்கி வைகுண்டம் சென்றார். அதன் பிறகு நடந்தது என்ன? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். துவாரகையின் யாதவர்களை வேறு யாரும் கொல்ல முடியாது என்பது அவர்கள் பெற்றிருந்த வரம். மது போதையில் தங்களுக்குள் ஒருவரை ஒருவர் அடித்துக்கொண்டு பெண்களைத் தவிர யாதவர்கள் அனைவரும் இறந்து போனார்கள். பெண்கள் பலர் உடன்கட்டை ஏறினார்கள். துவாரகையில் நடந்த நிகழ்வுகளை கேள்விப்பட்டதும் அஸ்தினாபுரத்தில் இருந்து கிளம்பி வந்த அர்ஜுனன் துவாரகையில் இருந்து பெண்களை பாதுகாக்க அஸ்தினாபுரம் நோக்கி அவர்களை அழைத்துச் சென்றான். அவர்கள் துவாரகையை விட்டு கிளம்பி சிறிது தூரம் சென்றதும் தேவலோக விஸ்வகர்மாவால் படைக்கப்பட்டு மிகுந்த செல்வ வளத்துடன் விளங்கிய துவாரகை நகரத்தை மிகுந்த வேகத்துடன் வான் உயர்ந்த பேர் அலைகளுடன் கூடிய பெரும் கடலானது பொங்கி எழுந்து வீழ்த்தத் தொடங்கியது. பின்புறம் ஏற்பட்ட சீரழிவை பார்த்து கொண்டே அவர்கள் அஸ்தினாபுரம் நோக்கி சென்றனர். நீண்ட தூர பயணத்தில் இரவில் அடர்ந்த வனம் ஒன்றை கடக்க வேண்டி இருந்தது. ஸ்ரீகிருஷ்ணர் மறைந்தவுடன் கலியுகத்தின் ஆட்சி ஆரம்பம் ஆகிவிட்டது. வனத்தில் அடங்கியிருந்த கள்வர்கள் பலம் பெற்று தைரியமாக வெளியே வர ஆரம்பித்தனர். மகாவிஷ்ணுவின் அம்சமான இரட்டையர்களான நரன், நாராயணன் ஆகிய இருவரில் நாராயணன் அவதாரமான ஸ்ரீகிருஷ்ணர் மண்ணுலகை விட்டு மறைந்தவுடன் அவருடைய அத்தை குந்தியின் மகனும் தங்கை சுபத்ரையின் அன்பு கணவனும் உயிர் நண்பனும் நரனின் அவதாரமும் ஆன அர்ஜுனன் நெஞ்சமெல்லாம் நெருங்கிய நண்பனின் மறைவை எண்ணி தாமரை போன்ற அழகிய கண்களில் நீர்வீழ்ச்சி போல கண்ணில் கண்ணீர் வழிந்து கன்னங்களை நனைத்து நெஞ்சில் விழ பொன்னாலும் விலை உயர்ந்த வைரங்களாலும் ஆன நகைகளை அணிந்த அரச குலத்து பெண்களின் மிக நீண்ட கூட்டத்தின் முன்னால் வழிநடத்தி சென்று கொண்டு இருந்தான். பின்னால் இருந்த பெண்களின் நகைகளை பறிக்கும் எண்ணத்துடன் கள்வர்கள் அவர்களை கத்தி முனையில் இழுத்துச் செல்ல முயன்றனர். பெரும்பாலான பெண்கள் வயதானவர்களாக இருந்ததால் கள்வர்களை எதிர்க்க அவர்களால் இயலவில்லை. நொடியில் 1,00,000 கணைகளை எய்து லட்சக்கணக்கான வீரர்களை யமன் உலகம் அனுப்பும் வலிமை பெற்ற அர்ஜுனன் பெண்களின் கூக்குரல் கேட்டு தனது காண்டிபம் என்னும் வில்லை கையில் எடுத்தான். மிக நீண்ட காலம் வாழ்க்கை முழுவதும் வழிகாட்டியாக இருந்த தன் நண்பன் கண்ணனுடன் ஆன நிகழ்வுகளின் நினைவு அலைகள் அவன் மனதில் தோன்றி வருத்தியது.
நண்பனின் மறைவினால் மன வலிமையை முழுவதும் இழந்திருந்த அர்ஜுனன் 100 வயதை நெருங்கிக் கொண்டு இருந்ததால் உடல் மிகவும் தளர்ச்சி அடைந்திருந்தான். மிகவும் வயதான காரணத்தாலும் மனதின் தாங்க முடியாத வருத்தத்தாலும் அஸ்திரத்தின் மந்திரம் மறந்துவிட்டது. அர்ஜுனன் காண்டீபத்தை பெற்றுக்கொண்டு துஷ்டர்களை அழித்த பிறகு சில வருடங்களுக்கு பிறகு அதன் அவசியம் முடிந்த பிறகு அவனுடைய அவதார நோக்கம் நிறைவேறிய பிறகு அந்த வில் அவனுக்கு பயன் தராது என்பது ஏற்கனவே விதிக்கப்பட்டு இருந்தது. அவனால் காண்டிபத்தை வளைக்கவோ அம்புகளை எய்யவோ முடியவில்லை. 2 மைல் நீளமான அந்த ஊர்வலத்தில் கடைசியில் இருந்த சில பெண்களின் நகைகளை கள்வர்கள் பறித்து கொண்டு சென்றதை தடுக்க முடியவில்லை. தனது ஆத்ம சக்தியாக இருந்த ஸ்ரீகிருஷ்ணர் மறைந்த பிறகு தனது முடிவும் நெருங்கிவிட்டதாக அர்ஜுனன் உணர்ந்தான். திரைப்படத்துறையில் 50 ஆண்டுகளில் 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கும் சில தொலைக்காட்சி தொடர்களுக்கும் கதைவசனம் எழுதியும் இயக்கியும் புகழின் உச்சிக்கு சென்றவர் இயக்குனர் திரு கே. பாலச்சந்தர். அரைத்த மாவை அரைக்கும் சிலரை கொண்ட திரைப்படத்துறையில் அறிவும் திறமையும் தலைமை பண்பும் கொண்ட பாரதியார் கண்ட புதுமை பெண்கள் அவரது கதாநாயகிகள். தட்டு நிறைய திருப்பதி லட்டு, அதில் எது அதிகம் இனிப்பு, அதுபோல் அவரது கதாபாத்திரங்களில் எது மிகவும் சிறந்தது எவரால் சொல்ல இயலும்? உத்தமமான மனித மாண்புகளை தனது திரைப்பட சித்திரங்களில் உலாவவிட்ட அந்த திரைக்கலைஞர் தன் இறுதி காலத்தில் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில் வயது மூப்பு காரணமாக உடல் தளர்ச்சியுடன் இருந்தார். பேசும்போது மேடையில் தன் அருகே இருந்த தனது நீண்ட நாள் நண்பர்கள், உதவியாளர்கள் ஆகியவர்களின் பெயரை குறிப்பிடுவதற்கே மிகவும் சிரமப்பட்டார். நினைவாற்றல் மிகவும் குறைந்து விட்டது. மறதி அவரை ஆட்கொண்டது. 90 வயது வரை மிகச்சிறந்த நினைவாற்றல் உள்ளவர் என்று பெயர் பெற்ற கலைஞர் திரு மு. கருணாநிதி அவர்கள் கூட இறுதிக்கட்டத்தில் மறதிக்கு ஆட்பட்டார். வசந்த காலத்தில் மரங்களில் வண்ண வண்ண மலர்கள் மலர்வது போல இளமையில் இனிமையான நினைவுகள் மலரும். வசந்தத்தைப் போலவே இலையுதிர் காலமும் இயற்கையானது. இலையுதிர் காலத்தில் இலைகள் ஒவ்வொன்றாக உதிர்வது போல வயது மூப்படைந்தால் உடல் தளர்வதும் மனிதனின் நினைவு அடுக்கில் இருந்து நினைவுகள் உதர்வதும் அதனால் மறதியும் இயற்கையே. புத்தகங்களை படிப்பதாலும் எழுதுவதாலும் தனிமையை தவிர்த்து பிறருடன் பேசுவதாலும் மூளையின் செல்கள் புத்துணர்ச்சி பெறுவதால் மறதியை தவிர்க்க முடியாவிட்டாலும் குறைக்க முயற்சிக்கலாம். இயற்கையை புரிந்து கொண்டால் வருத்தத்தை எல்லோரும் தவிர்க்கலாம். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.